ஆ ஆகுனா இப்படி பணத்தை கொடுத்துவிட்டு பணத்தை வாங்கி தின்னுவிட்டு, ஆ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத, ஆ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத லோனை வாங்கிட்டோமே ஒரு கம்பெனியில் கரெக்டாக கட்டணுமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும்.
அப்படியே வாங்கி திங்கிறதுங்க, அப்படியே வாங்கி சாப்பிட்றது. மனசாட்சி இல்லைங்க, மனசாட்சி இல்லைங்க. அப்படி கரெக்டாக கட்டுறது இல்லைங்க.
ஆ ம் கரெக்டாக கட்டணுமா?
அதனால தான் ஒம்பது மாதம் கரெக்டாக கட்டியிருக்கேன்.
நாம் ஏன் இங்கே வரோம்? நாங்கள் வந்து யாராச்சும் வந்து கேட்பாங்க, நம்ம வீட்டில் வந்து ஒருத்தவங்க முன்னாடி நிற்பாங்க, அந்த எண்ணம் நமக்கு இருக்குதா?
ம் இப்போ அதனால தான் நான் கட்டியிருக்கேங்களாச்சு, கரெக்டாக கட்டியிருக்கேங்களாச்சு.
ஆ எங்கே கரெக்டாக கட்டினீங்க?
ஒம்பது மாதம் கட்டணும் இல்லைங்க.
கரெக்டாக கட்டினா நம்ம கிட்ட வருவோமா? இங்கே நிற்போமா?
இல்லை, அதுவும் ஒம்பது மாதம் கட்டணும் இல்லைங்க.
ஆ குழுவில் பணத்தை வாங்கிக்கிட்டு பத்து பேரோட சேர்ந்து வாங்கிட்டு பத்து பேர் கட்டிட்டாங்களே, நம்ம ஒரு ஆள் கட்டலையே, ம்
ஒம்பது மாதம் வாங்கினீங்களா? ம் ம் அதனால பத்து பேருக்கு பாதிக்குங்களா?
வாங்கினோமே, இந்த மாதிரி நம்ம ஏமாத்துற மாதிரி கம்பெனியில் வாங்கிட்டு துரோகம் பண்ணுறோமே, வாங்கி நாம் ஒரு மெடிக்கல் செலவு பண்ணணுமே, அவசரத்துக்கு கொடுத்தாங்களே, அந்த எண்ணம் இல்லையே கட்டலான்ட்டு.
அப்படியே ஆ சரிங்க. ஆ துரோகம் பண்ணால தான் ஒம்பது மாதம் நான் கட்டிட்டேங்க. ம் இப்போ நான் துரோகம் பண்ணால தான் ஒம்பது மாதம் நான் கட்டியிருக்கேன்.
ம் அதாங்க அவசரத்துக்கு நம்ம அவசரத்துக்கு கொடுத்தாங்களே கரெக்டாக கட்டணுமே.
ம் ம் நானும் அவசர அவசர அவசரமாக கட்டினேன், கட்டுறதில்ல.
அவசர அவசரமாக கட்டினீங்களா நாங்கள் ஏன் வரப்போகிறோம்?
ம் இந்த ஒம்பது மாதம் அப்படி தான் நானும் கட்டிகிட்டு இருக்கிறேன்.
எங்களுக்கு என்ன தேவை இருக்குது இங்கே வந்து நிற்கணுன்ட்டு?
ம் இதுக்கு முன்னாலே எடுத்தாலும் கட்டியாச்சு, இப்போ நான் கட்டிகிட்டு தான் இருக்கேங்க.
ம் இல்லை, உங்கள் தேவைக்கு அவசரத்துக்கு கொடுத்தோம்ல, ஆ அதுக்கு தான் இப்போ செருப்பில் அடிக்கிற மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாங்க. ம் இப்போ இப்போ அதனால தான் இங்கே எங்கள் எங்கள் வாசல் வந்து நின்றுட்டு அப்புறம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்களா சார்?
ஆ ஏன் லோன் கொடுத்தா வீட்டில் வந்து கேட்காத, எங்கேயும் எங்கள் அடுத்த வீட்டில் போய் கேட்பானா?
கேட்குற சார் ஒரு முறையானு இருக்குல்லங்க.
என்ன முறையில் வெத்தலை பாக்கு தட்டை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வச்சு சார் இந்த மாதிரி பணம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்கணுங்களா?
ம் அப்படி தான். ஆ ம் ம் நீங்கள் எப்படி கேட்டாலும் சரிங்க, அது உங்கள் சௌகரியம்.
ஆ இல்லை இல்லை வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து சார் இந்த மாதிரி டியூ பணம் நீங்கள் நின்று போச்சு சார் தயவுசெய்து கட்டுங்க அப்படின்னு கேட்கணுமா? இல்லை என்ன மாதிரி கேட்கணும்?
இல்லை எப்படி கேட்டாலும் சரி நீங்கள் கேளுங்க.
ஆ ஆ இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஆமாம், அது பொழப்பு தாங்க, அது பொழப்பு தாங்க.
ஆ ஆ
ம்
எல்லாம் வேலைக்கு வாங்க போ.
துப்புறீங்களா?
ம்
ஆ என் வீட்டு வாசல்ல நின்று துப்பு துப்புறீங்களா?
துப்பலை நான்.
ஆ நீங்கள் ஒரு அதிகாரி உண்மையாலுமே.
ம்
ஆ பேங்க்லேயே வேலை செய்கிறீங்க?
நான் பேங்கில் வேலை செய்யலைங்க.
அப்புறங்க?
நான் பேங்கில் வேலை செஞ்சேன்னா நான் ஏன் உங்கள் கூட கொடுத்துட்டு இப்படி நிற்க நின்றுட்டு கிடக்குறேன்?
ம்
ஒரு லோன் வாங்கணுமே, அவசரத்துக்கு கொடுத்தாங்களே,
காசு வாங்க
சரிங்க, பாருங்க,
கொஞ்சமாவது மனசாட்சி.
சொன்னாங்களா, பேச சொன்னாங்களா?
தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காதீங்க சரிங்களா?
ஆ
காசு காசு
இப்ப எங்களுக்கு முடியலன்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோங்க.
அம்மா என்னம்மா உங்களுக்கு முடியல?
இல்லையா எத்தனை மாசம் நாங்க கட்டலீங்களா?
ஆ எத்தனை நாள் நாங்கள் டைம்
ம்
ஏன்னா சும்மா வாங்கி தின்னுட்டு வாங்கி தின்னு வட்டி வாங்கி திங்கிறது இல்லைங்களா?
கொடுக்குறது? ஆ ஆ வட்டி சும்மா கொடுப்பாங்களாம்மா?
நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க சரிங்களா?
அப்படி வாங்கிக்கலாம்லம்மா. தேவையில்லாத நான் பேசல.
எங்களுக்கு அப்புறம் பேச தெரியுங்க சரிங்களா?
பணத்துக்கு டியூமா டியூ அமௌண்ட் கட்டுங்க, நான் வேற எதுவும் கேட்கல.
டியூ எல்லாம் கட்டுறது தாங்க, நாங்க இல்லைன்னு சொல்லலைங்க.
ஆ எப்பம்மா கட்டுவீங்க?
இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நாங்களும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் மாசம் மாசம் நாங்கள் நீங்க வாங்கவே இல்லைங்களா?
எப்போ கட்டு எப்போ கட்டுவீங்க சொல்லுங்க.
இந்த எட்டு மாசம் நீங்க லோனே வாங்கலீங்களா?
இன்னைக்கு நாங்கள் நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே போயிட்டு இருக்கிறோம் டெய்லி.
நீங்க என்ன தேவையில்லாம அனாவசியமா பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆ
நீங்களே எங்களுக்கு சோறெல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்க.
யாருங்க? நாங்கள் எதுக்குமா சோறு போடணும்?
இல்ல நீங்க உங்க உங்க வீட்டுக்கு இது நாங்க சோத்துக்கு வர்றோங்களா?
நீங்கள் கொடுத்தா தாம்மா நாங்கள் சோறு திங்க முடியும்.
ம் தெரியுது இல்லைங்க. அப்போ நான் கொடுக்குறப்ப சோறு
ஆ ஆ
இருக்கிறீங்க.
சாப்பிடுவீங்களாம்மா?
என்னதுங்க?
அதான் நான் கொடுக்குறப்ப சாப்பிட்டுக்கோங்க.
நாங்களும் சரி நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறோம்.
நான் கொடுக்குறப்ப நான் நீங்கள் கொடுக்குறப்ப நான் சாப்பிட்டுக்கணுமா?
என்னமோ போன் எடுத்து காதுல வச்சுட்டு
ஆ அப்புறம்
ஆ
நீங்க போன் பேசுற மாதிரி எங்களை
அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ
திட்டிட்டு இருக்கிறீங்களா?
ம்
இல்லை,
இல்ல போன் எடுத்து காதுல வச்சுட்டு நீங்க போன் பேசுற மாதிரி எங்களை திட்டிட்டு இருக்கிறீங்களா?
உங்களை ஃபோன் பேசுகிற மாதிரி உங்களை நான் எதுக்கு திட்டணும்? திட்ட வேண்டியது எனக்கு என்னம்மா இருக்குது?
இப்ப எதுக்கு நீங்க போனை வச்சுட்டு நீங்க எதுக்கு திட்டிட்டு இருக்கிறீங்க?
உங்களை திட்ட வேண்டியது எனக்கு என்ன இருக்குது?
டைரக்டா நீங்க திட்ட
சார் நீங்கள் முதல்ல இங்கே நிற்காதீங்க, முதல்ல கிளம்புறீங்களா?
ஆ ஆ
என்ன
யாரோ கூட பேசுற மாதிரி
பணத்தை கொடுங்க.
பொம்பளைக்கிட்ட சண்டை போடுறதுக்கு தான் வந்தீங்களா
நீங்க எதுக்கு
ஆ
அங்கேருந்து?
எங்களை திட்டுறீங்க?
ஆ பொம்பளைக்கிட்ட சண்டை போடுறதுக்கு தான் வந்தீங்களா?
அந்த பணத்தை கொடுங்க.
பொம்பளைக்கிட்ட சண்டை போடுறதுக்கு தான் வந்தீங்களா?
ஏன் நீங்கள் இருக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ வீட்டுக்காரர் அதான் நான் தான் சொல்கிறேன், முதல்ல வெளியே கிளம்புங்க,
யார் உங்களுக்கு? உங்கள் வீட்டுக்காரர் தானே? அப்புறம் கட்டுங்க.
நீங்க தேவையில்லாம
ஆ
ஆ வெளியே கிளம்புங்க
என்ன உங்களை வச்சுட்டு
உங்களை நம்பி கூட லோன் கொடுத்தேன், அந்த அம்மா நம்பி தான் லோன் கொடுத்தேன்.
முதல்ல. நீங்கள் வெளியே கிளம்புங்க.
ஆ ஆ ஆ வீட்டுக்குள்ளே நான் எதுக்கு வந்து நிற்கிறேன்?
லோன் கொடுத்தா வீட்டில் வந்து உட்காந்துக்கலாமா? சேர் போடு, உள்ளுக்குள்ள வந்து உட்காந்து. ஆ வெளியே கிளம்புங்க முதல்ல.
ஆ வெளியில் வந்து நின்றுட்டு பணத்தை அன்னைக்கு வந்து நீ ஏன்
ஆ
என்ன போனை வச்சுட்டு நீங்க
எனக்கு லோன் கொடுங்க சார், சார் சார் எனக்கு லோன் கொடுங்க
பேசாதீங்க முதல்ல, நீங்கள் வெளியே கிளம்புங்க. ஆ அப்போ நீங்கள்
ஏ போனை கீழே வச்சு நீங்க
சார், அர்ஜென்ட் சார், எனக்கு மெடிக்கல்
நீங்கள் நீங்கள் காசு கேட்க வந்துட்டேன்னா
யாரோ கூட பேசிட்டு
செலவு இருக்குது சார், இல்லை மெடிக்கல் செலவு இருக்குது சார், அர்ஜென்ட் சார் எவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னீங்க, கேட்டீங்க, கெஞ்சினீங்க.
உங்களுக்கு உங்களுக்கு நான் விசிறியை விட்டுருக்க முடியும் நான். ஆ
அன்னைக்கெல்லாம் லோன் கொடுத்தோம்ல, அன்னைக்கு என்னால் கட்ட முடியாது வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்ல.
நான் கெஞ்சினா உங்கள் காலை உங்கள் காலை பிடிச்சா அதான் உங்கள் காலை
கீழே வச்சு நீங்க பேச
ஆ ஆ
பிடிச்சா லோனை கொடுத்துட்டீங்க.
வேண்டியது போனை வச்சுட்டு எதுக்கு தேவையில்லாம
ஆ அதுக்கு
இல்லை என்னங்க புரியல.
பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? போனை வச்சுட்டு யாரோ கூட பேசுற மாதிரி எதுக்கு எங்களை திட்டிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கறேன் நான்.
ஆ நான் தேவையில்லாதெல்லாம் பேசல. நான் என்ன உங்களை போய் நான் தேவையில்லாத பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது?
சொல்லுங்க.
ஆ உங்களை தேவையில்லாத பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
முதல்ல நீங்கள் வாசல் நிற்காதீங்க, நான் தான் சொல்லுவேங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க.
ஆ பணத்தை ஒரு டியூ கட்ட
ம் நீங்கள்
என்னமா உங்க வீட்டுக்கு வந்து
மாட்டேன்றீங்க, என்ன பேச்சு
சரி, நீங்கள் ரோட்டில் நின்று கேளுங்க.
போட்டுட்டு வந்த மாதிரி என்னமோ பேசிட்டு இருக்கிறீங்க என்னமா?
பேசுறீங்க? என்னம்மா புரியல.
என்ன நீங்கள் ரோட்டில் நின்று கேளுங்க.
ஆ
வட்டியெல்லாம்
ஆ
ரோட்டில்
வாங்குறதே இல்லைங்களா?
ஆ அப்புறம் வாசல் வாசல் வர சொன்னாங்களா?
நின்றுக்கிட்டுங்களா? ஆ அன்னைக்கு இந்த வீடு என்னை பார்க்காதீங்க, எனக்கு கேட்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் லோனே கொடுத்துருக்க மாட்டேனே.
பேச ஒன் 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 பண்ண அதே வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்தீங்க.
இப்படி வந்து தேவையில்லாத நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கணும்?
அதே வெளியே நின்று வெளியே
என்ன ஆர்கியூ? ஏன்
இப்ப நாங்க
வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்தீங்க.
ஆ வெளியே
லோன் வாங்குறது கூட
ஆ வீட்டில்.
நின்று ஃபோட்டோ எடுத்தம்மா.
ஆ
கூட நீங்க வந்து
ஆ
அதுக்காக ஆ
பார்த்தோன்னு லோன் வாங்கலைங்க சரிங்களா?
என்னதும்மா?
நீங்க லோன் வாங்குறது கூட நீங்க இங்க இந்த வீட்டுக்கு வந்தோன்னு பார்த்தோன்னு நீங்க லோன் வாங்கலீங்க சரிங்களா?
அம்மா லோன் யாருக்கிட்டமா கொடுத்தாங்க? உங்கள் அக்கௌண்ட்டில் தாம்மா போட்டு விட்டோம்.
எங்க கிட்ட தான்
ஆ ஆ
அக்கௌண்ட்டில் கையில்
கொடுத்தீங்க, நீங்க எங்க கிட்ட தான்
ஆ
கொடுத்தீங்க, அக்கௌண்ட்டில் தான் போட்டீங்க,
கொடுத்தீங்க, நான் ஒன்றும் இல்லைன்னு
என்ன
அக்கௌண்ட்டில் நாங்கள் பேஸ் பண்ணிக்கிறோம்.
சொல்லலீங்க.
அக்கௌண்ட்டில் பேஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆ அப்புறம் என்ன?
நல்லா வாங்கிட்டு நல்லா பேசுறீங்க.
அப்புறம்
ஆ
ஏன் நீங்க
அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பேசுனீங்கன்னா
ஆ
பேசுறதா வந்து போனை கீழே வச்சுட்டு பேசுங்களா? நீங்க எதுக்கு காதுல வச்சுட்டு எங்களை திட்டிட்டு இருக்கிறீங்க?
காதில் வச்சுட்டு என்னத்தை பேசுகிறாங்க? நீங்கள் அப்படி போனால் ஃபோட்டோ இப்படி எடுத்துக்கிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கிறல, நான் இப்படி அடிச்சுட்டு பேசிட்டு இருந்தா என்ன தப்பு?
நீங்க அந்த போனை கீழே வச்சுட்டு பேசுங்க சார் முதல்ல. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. போனை நீங்க கீழே வச்சுட்டு பேசுங்க சார் முதல்ல.
ஆ
நீங்க போனை காதுல வச்சுட்டு யாரோ கூட பேசுற மாதிரி பேசி நீங்க எதுக்கு எங்களை திட்டுறீங்க?
ஆ
நீங்க பேசுறதா இருந்தா நீங்க அங்க போய் நின்று பேசிட்டு வாங்க.
உங்களை யார் திட்டுறாங்க? ஆ ஏம்மா அந்த அளவுக்கு விவரமா இருக்கிறீங்க, நீங்கள் பணத்தை தூக்கி எறியணுமா?
ப்ரோ ஒரு நிமிஷம் பிடிங்க ப்ரோ,
ஆ
பணத்தை தூக்கி எறியறதா நாங்க இல்லைன்னு சொல்லல,
கேட்கணும்.
ஏம்மா எங்களுக்கு பொறுக்கிட்டு போகிறதாம்மா வேலை, என் வேலையே அத்தாம்மா.
முடியாத சூழ்நிலை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். முடிஞ்சா நாங்க கட்டிட்டு இருப்போங்க.
ஆ என் வேலை அத்தாம்மா பொறுக்கிட்டு போகிறது, அதையாவது பண்ணணுமில்லம்மா.
எங்க எட்டு மாசம் நீங்க வந்து வாங்கிட்டு போகலீங்களா? இருங்க, எட்டு மாசம் நீங்க வந்து வாங்கிட்டு போகலீங்களா?
ஆ ஆ ம்
பாருங்க முதல்ல வாசல் நிற்காதீங்க, நான் தான் சொல்லுவேங்க.
எட்டு மாசம் நீங்க வந்து வாங்கிட்டு போகலீங்களா? நான் கேக்குறேங்க.
அம்மா என்ன எதம்மா சும்மா இது கட்டுனீங்களாம்மா? கரெக்டாக வாங்கினே கரெக்டாக கட்டணும்னு சொல்லி தான் பணம் கொடுத்தோம்.
கரெக்டா வாங்கினா கரெக்டா கட்டணுங்க.
ஆ என்னம்மா சூழ்நிலை?
அதுக்கு வந்து ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி தான் நாங்களும் சொல்றோம்.
எது எவ்வளோ நாளுமா சூழ்நிலை?
அதே நாங்க மூணு மாசம் நாலு மாசமா இழுத்தடிச்சு இந்த மாசம் தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோங்க.
ஆ எவ்வளோ நாள் சூழ்நிலை நீங்களே சொல்லுங்க. ஆ
நீங்க என்ன தேவையில்லாத பேசிட்டு இருக்கிறீங்க அது இதுன்னுட்டு.
தேவையில்லாதெல்லாம் ஒன்றும் பேச கிடையாதும்மா.
நீங்க பேசுறதா இருந்தா நீங்க லோன் அண்ணா இருங்க சார் ஒரு நிமிஷம்.
உங்ககிட்ட நான் என்னம்மா கேட்டேன் வந்து? ஆ இந்த மாதத்து டியூ என்னாச்சுமா, ஏம்மா லேட் ஆச்சு?
நீங்க லோன் அண்ணா நீங்க லோன் மட்டும் தான் கேட்கணுங்க சரிங்களா?
ஆ
லோன் அண்ணா நீங்க லோன் மட்டும் தான் கேட்கணுங்க சார்.
வேற என்ன கேட்க கேட்பாங்க?
இப்ப நான் காசை கட்டிடுறேங்க சார்.
ஆ ஆ
நீங்க வந்து இங்க நின்று அவமானப்படுத்தி போறீங்களே, இதெல்லாம் நீங்க சரி செஞ்சு இருங்க, இதை நீங்க சரி செஞ்சிருவீங்களா?
யார் அவமானப்படுத்துனாங்க? வந்து கேட்கவே கூடாதுன்றீங்களா? இருங்க, பணம் கொடுத்தா பணம் கொடுத்தா வந்து கேட்கவே கூடாதுன்னு சொல்றீங்களா?
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. நான் காசை கட்டிடுறேன், காசை கட்டிடுறேன்.
ஆ ஆ இல்லைம்மா, உங்ககிட்ட பணம் கொடுத்தா கேட்கவே கூடாதா?
இத்தனை வருஷம் முன்னாடி நீங்க காலை விழுந்து மன்னிப்பு கேட்டு போயிருவீங்களா? நீங்க கேட்கவாங்க, அதுக்கான ஒரு முறை இருக்குது இல்லைங்க.
கேட்க கூடாதுன்னு சொல்லுங்க. ஆ ஆ பணம் கட்ட முடியாது என்ன கேட்கக்கூடாது, நாங்கள் வாங்கிட்டு இப்படி தான் ஏமாத்துவோம் அப்படின்னு சொல்லுங்க.
தேவையில்லாம என்னமோ அது இதையும் சோறு அது இதுன்னு என்னமோ பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க தான் எங்களுக்கு மூட்டை மூட்டையா சோறு கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆ இல்லைம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் வந்து பணம் கேட்கக்கூடாது, பணம் கொடுத்தோம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஆ நாங்கள் வாங்கிட்டு இப்படி தான் ஏமாத்துவோம்னு சொல்லுங்க.
நீ கேட்க கூடாதுன்னு நாங்க சொல்லலைங்க, நாங்க சூழ்நிலையில நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம் சரிங்களா?
ஆ என்ன ஏமாத்தணும்?
இப்ப நீங்க வந்து நான் இப்ப நான் காசு ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்ப காசை கொடுத்துட்றேன்.
ஏமாத்துறேன்னு சொல்றீங்க. ஆ
நாங்க பட்ட அவமானம் திரும்பி நீங்க கிடைச்சிருவீங்களா?
அம்மா நீங்கள் காசு கொடுத்தா நான் எதுக்குங்கம்மா இங்கே வரேன் கேட்குறேன், வீட்டுக்காக வருவேனா?
இருங்க, நான் காசை கொடுத்துட்டா இந்த அவமானம் எங்களுக்கு திருப்பி கிடைச்சிருங்களா?
ஆ எத்தனை டைம் ஃபோன் பண்ணோம்?
நீங்க இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி என் காலை விழுந்து மன்னிப்பு கேட்பீங்களா?
ஒரு ஒரு டைம் ரெண்டு டைமா? இல்லைம்மா, ஒரு டைம் ரெண்டு டைமா நான் கால் பண்ணோம்.
நீங்க இருங்க இருங்க, காசை வாங்கிட்டா நீங்க என் காலை விழுந்து மன்னிப்பு கேட்பீங்களா?
நீங்கள் சொல்லுங்க. ஆ ஏம்மா லோன் வாங்கினதை கட்டணும் கே கேட்கறதாம்மா கேட்குறோம்.
கேட்கறதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
அதாங்க அவமானப்படுத்துறது
கேட்கறதானே
ஆ ஆ
பர தப்பு தாங்க அப்படின்னு கேட்பீங்களா நீங்கள்?
அதுக்கு என்ன லோன்? நீங்க லோனை மட்டும் தான் கேட்கணுங்க சார்.
என்னங்க
ஆ அவமானப்படுறது தப்பு தாங்க அப்படின்னு
தேவையில்லாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க?
என்ன அவமானப்படுத்துனாங்க உங்களா?
கேட்பீங்களா?
லோன் கே கட்ட கே கட்ட கேட்கக்கூடாதா?
ஆ ஆ இங்கே இங்கே எதுக்கு வந்து நிற்கிறீங்க? அதான் கேட்குறேன், இங்கே எதுக்கு வந்து
தேவையில்லாம வேணா
இல்லை
நிற்கிறீங்க?
திங்கிறதெல்லாம் நிறைய
கேட்கக்கூடாதா?
அங்கே நின்று கேளுங்க.
ஆ
பேசிட்டு இருக்கிறீங்க.
அங்கே அங்கே நின்று கேளுங்க.
கேட்கக்கூடாதா? ஆ
உங்க வீட்டுக்கு சட்டி எடுத்துட்டு வந்தாங்களா
இங்கே எதுக்கு வந்து நிற்கிறீங்க?
ஆ
திங்கறக்க?
ஆ அங்கே நின்று கேளுங்க. பரவாயில்ல கேட்டு.
ஆ பணம் வாங்கக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, கட்டக்குள்ள கசக்குது.
ஆ அப்போ
ஆ
ஆமாங்க சார்,
நீங்கள் மாதம் மாதம்
ஆ
அப்படிதாங்க சார்.
வந்து வசூல் பண்ணும்போது ஜாலியாக இருக்குது, வட்டியெல்லாம்
இத்தனை பேச்சு பேசுனதுக்கு அப்புறம் நாங்க கட்ட
அதுதாங்க.
வாங்கும்போது ஜாலியாக
ஆ
முடியாதுங்க சார்.
ஆ எங்கிட்ட வட்டியெல்லாம் வாங்கிட்டு
நீங்க என்ன பண்ணாலும் சரிங்க சார், நான் கட்ட முடியாதுங்க சார்.
அம்மா
போய் குடும்பத்துக்கு ஆக்கி போக நல்லா இருக்குது.
இத்தனை
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
பேச பேச பேசுனதுக்கு அப்புறம் நான் கட்ட முடியாதுங்க.
ஆ வாங்கி நாம் நாம் வாங்கி திங்கிக்கலாம், அப்போ நல்லா இருந்துச்சு.
அப்புறம் நாங்கள் கட்டுற
என்னங்க
இப்போ நான் எங்கள் குடும்பத்துக்கு கட்டக்குள்ள தான் கட்டுக்குது.
காசுல உங்களுக்கு சம்பளம். ஆ நாங்கள் கட்டுற காசுல தான் உங்களுக்கு சம்பளம்.
ஆ ஆ
ஆ நாங்கள் ஒரு பத்து பேர் கட்டலைன்னா சம்பளம் வந்துருமா உங்களுக்கு?
போனை வச்சு தேவையில்லாம நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க?
அம்மா உங்களை தேவையில்லாத என்னம்மா பேசுனாங்க?
யாரோ கூட பேசுற மாதிரி சார். இதே நீங்க இப்போ நான் சொல்றேங்க சார், நீங்க போனை வச்சுட்டு நீங்க போனை வச்சு கீழே வச்சுட்டு நீங்க பேசுங்க சார்.
பணத்தை கட்டுன்னு தான்மா கேட்குறோம். ஆ ஆ பணத்தை கட்டுன்னு தானே கேட்குறோம்.
நீ நான் கேட்கறேங்க, நீங்க கீழே வச்சுட்டு பேசுங்க சார். போனை கீழே வச்சுட்டு.
உங்கள்கிட்ட நான் வந்து வேற ஏதாவது கே தேவையில்லாத ஏதாவது கேட்டோமா? ஆ டியூ அமௌண்ட் கட்டுங்க, அவ்வளோதான் கேட்குறோம்.
இப்போ என்னங்க சார் இத்தனை நேரம் பேசிட்டு இருந்தீங்க எங்க வீட்டுக்காரர்கிட்ட?
வேற என்ன கேட்குறோம் உங்ககிட்ட?
டியூ டியூ அமௌண்ட் நீங்க டியூ அமௌண்ட் மட்டும் தான் கேட்கணும்.
ஆ
தேவையில்லாதெல்லாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க?
தேவையில்லாத என்ன கேட்டாங்க உங்களை?
இப்போ இத்தனை நேரம் நீங்க பேசவே இல்லைங்களா?
ஆ என்ன தேவையில்லாத கேட்டாங்க சொல்லுங்க.
ஆ இப்போ வேணா திருப்பி போட்டு காட்டுறதுங்களா நீங்க பேசுனதெல்லாம்?
ஏதாவது கேட்டாங்கன்னு சொல்லுங்க. என்னம்மா புரியல. ஏதாவது கேட்டாங்க, இந்த இது கேட்டாங்கன்னு சொல்லுங்க.
நீங்கள் கேட்டது ரெக்கார்ட் ஆயிடுச்சுங்க.
ஆ.